Rachitha இப்போது அவங்க வாழ்க்கையில் நடந்த சோக சம்பவத்தை முதல் முறையாக ஷேர் பண்ணியிருக்காங்க. Bigg Boss 6 ஆரம்பமானதுலேருந்து இப்போ வர சூப்பராக தாங்க போயிட்டுருக்கு. இந்த பிக் பாஸில் ஒரு போட்டியாளராக இருக்கிறவங்க தான் ரச்சிதா. சரவணன் மீனாட்சி சீரியல் மூலமாக பிரபலமானவங்க தான் ரச்சிதா. அதுக்கப்புறமா சீரியல் நடிகரான தினேஷ் அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்த இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இப்போ அவங்க பிரிஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்த இந்த 70 நாட்களில் ரச்சிதா வந்து தினேஷ் பற்றி ஒரு இடத்துல கூட பேசவே இல்லை. ஆனால் ரச்சிதா வந்து ஒவ்வொரு வாட்டியுமே நாமினேஷனில் வரும்போதெல்லாம் வெளியிலேருந்து பிக் பாஸ் பார்க்கக்கூடிய தினேஷ் வந்து ரச்சிதாவுக்கு ஓட் போடுங்க அப்படின்னு சொல்லி ஆதரவு வந்து திரட்டிகிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க ரச்சிதாவுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கார். பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா திரும்பவும் ஒன்று சேருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் பலருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டில் இப்போது கார்டன் ஏரியாவில் உட்காந்து போட்டியாளர்கள் வந்து அப்பா அம்மாவை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் ரச்சிதா வந்து அவங்களுடைய அம்மா பற்றி உருக்கமாக பேசியிருந்தாங்க. சின்ன வயசில் எனக்கு படிப்பே வரலன்னு சொல்லிட்டு என்னுடைய அம்மா வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு நீ இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. தான் பொம்பளை பிள்ளையாக பிறந்ததால தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கதறி கதறி அழுதுருந்தாங்க. அதுக்கப்புறமா நெருக்கமானவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் ரச்சிதா வந்து கடவுளுக்கு ஒரு லெட்டர் வந்து எழுதியிருக்காங்க. எனக்கு இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு சத்தியமாக தெரியாது. குழந்தை எனக்கு இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் என்னோடய அம்மா தான் எனக்கு வந்து முதல் குழந்தை. அந்த குழந்தைய கடவுள் எனக்கு கடைசி வரை கொடுக்கணும். அந்த குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கணும். இதுக்கு மேலே உனக்கு நான் எனக்கு நீன்னு இருக்க நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி ரச்சிதா வந்து தேம்பி தேம்பி அழுறாங்க. இந்த ப்ரொமோவை வந்து முடிச்சிடுறாங்க. அடுத்ததாக ஷிவின் வந்து தன்னோட அக்காவுக்காக ஒரு லெட்டரை வந்து எழுதியிருந்தாங்க. நீ என் அக்காவாக பிறந்ததால் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்ருக்க அப்படிங்கிற மாதிரி உருக்கமாக சொல்லியிருந்தாங்க. ரச்சிதா வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்தாலுமே அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய தினேஷ் வந்து ரச்சிதாவுக்கு முழு சப்போர்ட்டாக தான் இருக்கார். எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையுமே கிடையாது, நாங்கள் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் ரச்சிதாவோட முடிவில் வந்து மிகப்பெரிய மாற்றம் வந்து இருக்குது. வெளியில் வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.